சிங்கம்புணரியில் பிறந்து வளர்ந்த பெண் குழந்தைகளுக்கு ஆசி வழங்க சந்திவீரன் கூடம் எழுந்தருளினார். பாரம்பரிய மாட்டு வண்டியில் அலங்கரிக்கப்பட்ட மாடுகள் பூட்டப்பட்ட ரதத்தில் ஸ்ரீ விநாயகர் மலர் பல்லக்கில் எழுந்தருளி புறப்பட்டார். சிங்கம்புணரி அருள்மிகு சேவுக பெருமாள் ஐயனார் ஆலய வைகாசி பிரமோற்சவ விழாவின் துவக்கமாக இன்று ஸ்ரீ விநாயகர் சந்திவீரன் கூடம் எழுந்தருளல் நிகழ்வு பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருள்மிகு சேவுக பெருமாள் ஐயனார் ஆலய வைகாசி விசாக பிரமோற்சவ விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இருபது நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் முதல் பத்து நாட்கள் விநாயகர் சந்திவீரன் கூடம் எழுந்தருளி அங்கு சிங்கம்புணரியில் பிறந்து வளர்ந்த பெண் குழந்தைகளுக்கு ஆசி வழங்க சந்திவீரன் கூடம் எழுந்தருளினார். அதற்காக பாரம்பரிய மாட்டு வண்டியில் அலங்கரிக்கப்பட்ட மாடுகள் பூட்டப்பட்ட ரதத்தில் ஸ்ரீ விநாயகர் மலர் பள்ளத்தில் எழுந்தருளி புறப்பட்டார். அதனைத் தொடர்ந்து மே பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் விழா துவங்கி மே பதினாறாம் தேதி வியாழக்கிழமை திருக்கல்யாண வைபவம், மே பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை கழுவன் திருவிளையாட்டும், மே இருபதாம் தேதி திங்கட்கிழமை திருத்தேரோட்டமும், மே இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை லட்சம் மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட பூப்பழக்கு எழுந்தருளல் விழாவும் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். அதன் முதல் விழாவாக சேவுக பெருமாள் ஐயனார் கோவிலிலிருந்து சந்திவீரன் கூடத்திற்கு விநாயகர் எழுந்தருளும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வழியெங்கும் பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து விநாயகரை வரவேற்று வழிபட்டனர். அதிகாலை மூன்று மணி அளவில் விநாயகர் சந்திவீரன் கூடம் சென்று எழுந்தருளினார்.
எதுக்கு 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 வாங்க வாங்க.
இங்கே போடுறாங்க, இங்கே போடுறாங்க.
வாங்க வாங்க. வரலாறு முக்கியமைச்சரே, வரலாறு முக்கியம்.
நீ அந்த பக்கம் போயிருங்க.
அப்படியே வேலையை வேலையை.
போ போ.
போயிட்டு வரணும்ல.
நட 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 நடங்க. இல்ல இல்ல நடங்க.
சிங்கம்புணரியில் பிறந்து வளர்ந்த பெண் குழந்தைகளுக்கு ஆசி வழங்க சந்திவீரன் கூடம் எழுந்தருளினார். பாரம்பரிய மாட்டு வண்டியில் அலங்கரிக்கப்பட்ட மாடுகள் பூட்டப்பட்ட ரதத்தில் ஸ்ரீ விநாயகர் மலர் பல்லக்கில் எழுந்தருளி புறப்பட்டார். சிங்கம்புணரி அருள்மிகு சேவக பெருமாள் ஐயனார் ஆலய வைகாசி பிரமோற்சவ விழாவின் துவக்கமாக இன்று ஸ்ரீ விநாயகர் சந்திவீரன் கூடம் எழுந்தருளல் நிகழ்வு பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருள்மிகு சேவக பெருமாள் ஐயனார் ஆலய வைகாசி விசாக பிரமோற்சவ விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இருபது நாட்கள் நடைபெறும். இந்த விழாவில் முதல் பத்து நாட்கள் விநாயகர் சந்திவீரன் கூடம் எழுந்தருளி அங்கு சிங்கம்புணரியில் பிறந்து வளர்ந்த பெண் குழந்தைகளுக்கு ஆசி வழங்க சந்திவீரன் கூடம் எழுந்தருளினார்.